பிச்சிட்டு தான் இருக்கிறாரு மாமா. நானே பிப்ப நாட்டேங்குது விட்டா. இங்க பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. நானும் மச்சானும் அப்புறம் குட்டி பாப்பா மூணு பேரும் நாவப்பழம் விற்க போகிறோம். நாவப்பழம் யார் வீட்டு மரத்தில் இருக்குது?
வேற வீட்டில்.
வேற எங்கள் வீட்டில் போய் அசாமல் திருட போகிறோம். தெரியாத அந்த மரத்துக்கு பக்கமாகவே வந்துட்டோம். பாருங்க, அந்த மரம் அங்கே தான் இருக்குது. இந்த டேங்க்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது பாருங்க, அதுதான் நாவப்பழம் மரம். போயிட்டு பார்ப்போம். மரத்துக்கு கீழே எவ்வளோ ஒரு நாவப்பழம் கொட்டி கிடக்குது. சே, பயங்கரமாக இருக்குதுல கிருபா. எல்லாமே நாவப்பழம் தான். இந்த மரம் ஃபுல்லாகவே இருக்குது நாவப்பழம். கொத்து கொத்தாக இருக்குது கிருபு. போய் உழுக்குனா உழுவ மாட்டேங்குது. கீழே எனக்கு ஒன்று கூட ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குதுங்க பாருங்க. கீழேயே இங்கே எல்லாமே நாவப்பழம் தான். ஏடா, நீ பாட்டு தின்னுட்டு இருக்கிற கீழேருந்து. ஏய், பழம்லாம் இங்கே நல்ல நல்ல பழமாக இருக்குதுப்பா.
இங்கே பாரு.
அருமையாக கொட்டி கிடக்குது.
இருக்கவே தேவையில்லை.
மேலேயே இப்போ ஏற தேவையில்ல.
அங்க பாரு, ரெண்டு பழம் எத்தனை சொல்லு.
இங்கே எட்டியே பிக்கலாம் மாட்டேங்குது. இந்தா. வந்து வளைச்சோரம் பிக்கிறியா? மரம் ஃபுல்லாகவே இருக்குது பாரு.
ஆமாம், கொஞ்சம் இருக்கிறேன்.
அதான் இங்கே பாரு.
எல்லாம் கொட்டி போச்சுதான்.
இது, அம்மா ஒடியாட இந்தாடா. அம்மா இந்தா, இங்கே பாரு.
எனக்கு அந்த காய் பறிச்சு.
தரேன் தரேன், இந்தா.
அந்த பிச்சு.
இந்தா, கையில் வச்சுக்க. வேற லெவலில் இருக்குது. அப்பா.
உங்க நாட்டு நாப்பழம்.
இங்க பாரு, எந்த கலர் பழம்?
என்னது?
எல்லோ கலர்.
பிச்சிட்டு தான் இருக்கிறாரு மாமா. நானே பிப்ப நாட்டேங்குது விட்டா. இங்க பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. சரியான டேஸ்ட்டுங்கண்ணே.